கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடந்த ஒரு மாதமாகவே மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற பயணத்தை வந்து தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இதில் குறிப்பாக பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சர் sellur raju அவர்களுக்கும் எம்பி thambidurai அவர்களுக்குமான அந்த அவமானமான ஒரு சம்பவம் வந்து அதிமுக பிளவுபடுத்துமான்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து எழுந்திருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் கூட இதெல்லாம் mgr அம்மா பண்ணாத செயலை வந்து எடப்பாடி பழனிசாமி பண்றான்ற மாதிரியான ஒரு கருத்தை கூட வச்சுருந்தாங்க. இதற்கு ஆர்பி udhayakumar மறுத்திருந்தாங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழகத்தை மீட்போம்,
மக்களை காப்போம்.
மக்களை காப்போம். அதுக்கு போல அவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமித்ஷாவிடமிருந்து மோடியிடமிருந்து அந்நிய செலவாணி வழக்கில் மாட்டிய என் மகன் மிதுன் பழனிசாமி பண்ணையாரை காப்போம், அதற்கு உறுதுணையாக செயல்பட்டு வழக்கில் மாட்டிக்கொண்ட என் சம்பந்தி ராமலிங்கத்தை அமித்ஷாவிடமிருந்து மீட்போம், என் சம்பந்தி ராமலிங்கத்தை அமித்ஷாவிடமிருந்து மீட்போம், என் மகன் மிதுன் பழனிசாமி பழனிசாமியை அமித்ஷாவிடமிருந்து அந்நிய செலவாணி வழக்கிலிருந்து காப்போம். இதான் நீ செஞ்சிருக்கணும். இதுதான் பேரணி போயிட்டு இருக்க. வேற எதுக்கு பேரணி போயிட்டு இருக்க? என்ன அப்படின்னா நம்முடைய தளபதி ஸ்டாலின் கூட கேட்டிருக்காரு, ரொம்ப கோவப்பட்டு தான் சொல்றேன், mgr நீ, அம்மாவா நீ? அன்வர் ராஜா போனா போகட்டும். அன்வர் ராஜா ராமநாதபுரம் மண்ணில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக ரத்தம் சிந்தியவர், ஒரு இஸ்லாமிய சகோதரர், சிறுபான்மை சகோதரர். கட்சி மாறுவார், எங்க அவர் கட்சியே மாறலையே. அவர் வயதுக்கு எண்பது வயது இருக்கும்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் mgr அவர்கள் இந்த இயக்கம் தொடங்கிய பொழுது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய பொழுது அன்வர் ராஜா தொடர்ச்சியாக பல்வேறு சோதனைகளுக்கு மத்தியிலும் அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றியவர். அவர் போனா போகட்டும், மைத்திரியம் போனா போகட்டும். மைத்திரேயன்ட்ட சரக்கு இல்லாம அம்மா மூணு தடவை அவருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுத்துச்சு. சரக்கு இருக்க போது என்ன கொடுத்துருக்கு? டெல்லியில லாபி பண்ணார்ல. உனக்கு என்ன தெரியும்? எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன கட்சி நடத்துறியா? ஆளுங்கட்சியா வரணும்னு நினைக்கிறியா? இல்ல அதிமுக காப்பாற்றணும்னு நினைக்கிறியா? இல்ல அதிமுகவை அமித்ஷா மோடி திட்டத்தின்படி அழிக்கணும். அவங்க திட்டம் ரெண்டு திட்டம் தான், ஆர்எஸ்எஸ் திட்டம்.
R S S உடைய திட்டமே தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளை அழிக்க வேண்டும். இங்கே திராவிடம் என்கின்ற பெயரில் யாரும் ஆட்சி நடத்தக்கூடாது. இங்கே பொதுவுடைமை இயக்கம் இருக்கக்கூடாது, தலித் இயக்கம் இருக்கக்கூடாது. இதுதான் நூறாண்டு கால திட்டம். நூறாண்டு கால திட்டத்தை திராவிடம் தவிடுபடி ஆக்கியிருக்கிறது பெரியார் கருத்தியல், அண்ணாவின் சிந்தனை. உனக்கு பெரியார் கருத்திலும் தெரியாது, அண்ணா சிந்தனையும் தெரியாது. இன்னைக்கு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கே, ஏதாவது பேசிருக்கியா? நாட்டை பற்றி பேசிருக்கியா? நேற்றைக்கு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவுல நாட்டின் பிரதமர் ஒரு அப்பட்டமான பொய்யை, அப்பட்டமான வரலாற்று திருட்டை, வாக்கு திருடு இருக்காங்க. அதை உன்னால கண்டிக்க முடிஞ்சா? அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை திருடி இருக்கான். நேற்று போய் ராகுல் காந்தி இன்னைக்கெல்லாம் அங்க பேரணி ஆரம்பிச்சிருக்கார் பீகார்ல. உயிரோடு இருக்கிறவனு இல்லைன்றான், செத்து போயிட்டான்றான், எல்லாம் எந்திரிச்சு கோர்ட்டுக்கு போயிட்டான். ஏ நாங்களாம் உயிரோடு இருக்கிறோம்டான்னு சொல்லி வாக்கு திருடு கட்சி பாஜக, அதை கண்டிச்சிருக்கியா? அது மட்டும் இல்ல, நேற்றைக்கு மோடி அவர்கள் பேசுறார், ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் இது வந்து நூறாண்டுகள் பெருமை விரதக்கு அமைப்புன்னு பேசியிருக்காரு. பேச முடியும் உன்னால அதை எதிர்த்து? உனக்கு என்ன ஆர்எஸ்எஸ்னா என்னன்னே தெரியாது. திராவிடம்னாலே புலவர்களை கேட்கணும்னு சொல்றாரு. கம்பராமாயணத்தில் யாருன்னா அதுலேயே கம்பர்னு வருது. பிரிகேஜி பிள்ளை கூட கம்பர்னு சொல்லுவான். ஒரு பிரிகேஜிக்கு பிள்ளைக்குள்ள கூட அறிவு கட்ட முட்டாள் நீ, சேர்க்கலான்னு சொன்னாள். இவ்வளவு பெரிய விஷயத்தை நீ பேசலாம்ல? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய கட்சி, mgr உருவாக்குற கட்சி, சாதாரண சாமானிய ஏழை விளிம்பு நிலை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். சுதந்திரத்துக்கு என்னப்பா போராடினீங்க பாஜக? ஒத்துழையாமை இயக்கத்துல கலந்துக்கிட்டீங்களா? உப்பு சத்தியாகிரகத்துல கலந்துக்கிட்டீங்களா? குவைட் இந்தியா மூவ்மெண்ட் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல கலந்துக்கிட்டியா? இப்படி ஒரு வார்த்தை உன்னால கேட்க முடியுமா? மோடியை பார்த்து நாக்களை பல்ல போட்டு உன்னால பேச முடியுமா எடப்பாடி? அடிமை எடப்பாடி, கொத்தடிமை எடப்பாடி. பெரிய இருமாப்போட அலையிற அறிவும் இல்லை, ஆற்றலும் இல்லை, திறமையும் இல்லை. கொள்ளையடிப்பது, ஊழல் பண்ணுவது. கொள்ளையடித்த பணத்தை, ஊழல் பணத்தை கூவத்தூர்ல கொடுத்து முதலமைச்சர் பதவியை ஏற எடுத்து கூவத்தூர் நாரி போய் நாசமா போய் கேவலத்தை அரங்கேற்றி, அசிங்கத்தை அரங்கேற்றி, அதன் மூலமாக முதலமைச்சராக வந்து உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாபக்கேடாக பிஜேபியுடைய முகமா நீங்க காட்சி அளிக்கிறீங்க. மக்கள் உங்களை ஏத்துக்குருவாங்களா? அதிமுக தொண்டை ஏத்துக்குருவானா?
அதிமுக என்ற குதிரையில சவாரி ஏறி அதிமுகவின் முகத்தில் பாஜக ஆட்சி ஆகலான்னு பார்க்கிறான். எடப்பாடியை முழுமையாக நம்பல. இன்னும் அதிமுகவை சிதைக்கிறான். பாட்டாளி மக்கள் கட்சி நடக்கிற கூத்துக்கு பூரா யார் காரணம்? பாஜக தானே. இன்னைக்கு ஐயா பொதுக்குழு கூட்டியிருக்காரு. நேற்று பிறந்த நாளுக்கு வர்றாரு மகன், வணக்கம் சொல்றாரு. இது மரியாதை வணக்கம். ஆனால் இங்க சண்டை இருக்குன்ட்டார். இன்னைக்கு சண்டை பாண்டிச்சேரி இருக்குன்றாரு ஐயா. அப்படி மகனையும் கூப்பிட்டு உன்னால உட்கார வைக்க முடியாது அமித்ஷா, முடியும். அதுவும் ஒரு சமூக நீதிக்கான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, சமூக நீதிக்காக போராடிய இயக்கம். அந்த இயக்கம் ஒன்றுபட்டிருக்க கூடாது. வன்னியர்கள் மிகப்பெரிய சக்தியா திகழக்கூடாது. இங்கே மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய சாதி மத திராவிட கருத்தியல் தலித்து கருத்தியல் இருக்கக்கூடிய அமைப்புகளை சிதறது மாதிரி உடைக்கணும். இதான் வடநாட்டு கலாச்சாரம், வட மாநில கலாச்சாரம். அதன் மூலமாக தான் அங்கே வெற்றி பெற்றார்கள். அந்த வெற்றி ஃபார்முலா தான் இங்க வருது. அந்த ஃபார்முலால தான் இன்னைக்கு அவங்க நினைச்சா அன்புமணி ராமதாஸையும் கூப்பிட்டு தைலாபுரம் தோட்டத்துல டெல்லி கூப்பிட்டு சரி பண்ண முடியாதா? இந்த பிளவை ரசிப்பது பாஜக. அது ஒரு சரியான பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியிலே, வன்னியர் மக்கள் மத்தியிலே ஒரு பிரபலமான அமைப்பு. ஒரு பனிரெண்டு மாவட்டங்களில் வாக்குகளை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. அது உடைக்கப்பட வேண்டும். இந்த உடைப்புக்கு பின்னாடி அப்பன் மகன் ராம்தாஸ் அன்புமணிக்கு பின்னாடி பாஜக சதி இருக்கு. அம்மாவுடைய மறைவுக்கு பின்பாடி அதிமுகவை உடைக்கணும். திமுக திமுகவா பாஜக வரணும் திட்டம். அதற்கு எடப்பாடி பலியாயிட்டாரு, ஓபிஎஸ் பலியாயிட்டாரு. யார இந்தியால பாஜக கட்சி நிம்மதியா வச்சிருக்க கூட இருக்கிறவன? எடப்பாடி நன்றிக்கு துரோகத்துக்கு நீ தான் ஆளுன்னு சொன்னா பரிசு கொடுத்த உனக்கு, உன்னை விட அப்பன் பாஜக. அவனை யார் தூக்கி நிறுத்துறானோ அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறவன் அதான் பாஜக. மும்பையில் என்ன நடந்துச்சு? மராட்டியத்துல செண்டை வர முடிஞ்சா திரும்ப. இன்னைக்கு பீகார்ல என்ன நிலவரம்? எவ்வளவு பெரிய தலைவர் பாஜக தலைவர் தான் உட்கார முடியுது. அதனால தமிழ்நாட்டில் ஆளுமை மிக்க தலைவர்கள் இல்லை, புகுந்து விளையாடலாம்னு நினைச்சாங்க. ஆனா புகுந்து விளையாட முடியாது. இந்தியாவிலேயே தமிழ்நாடு திராவிடத்தினுடைய எஃகு கோட்டை என்பதை தளபதி ஸ்டாலின் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நிரூபித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலதான் கொஞ்சம் அச்சனரோடு இருக்கான்.
ரைடு விட்டோன்னே போய் சரண்டர் ஆகிற கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. நேற்றைய கூட ஐ பெரியசாமி வீட்டில் ரைடு, ஏற்கனவே ஜெகத்ரட்சி வீட்டில் ரைடு, நேரு வீட்டில் ரைடு, முதலமைச்சர் வீட்டுக்கே வரோம் சந்திப்போம் அப்படின்னு இருக்காங்க. அதான் நிக்குது திமுக. ஆயிரம் காலத்து பயிராக திராவிட இயக்கம் நிக்கிறதுக்கு காரணம் எமர்ஜென்சியை சந்தித்த இயக்கம், எத்தனை சோதனையை சந்தித்த இயக்கம், சர்க்காரிய கமிஷனை கண்டு மிரண்ட இயக்கமா? நீ இடி இஎஸ் இசி எலெக்ஷன் கமிஷனை வச்சு இசி வச்சு இடி வச்சு மிரட்டலான்னு பாக்குற. தமிழ்நாட்டில் நடக்காது, எடப்பாடியில நடந்துருச்சு. அதனால எல்லாத்தையும் எடப்பாடியாக ஏகாதிபத்திய டெல்லி அரசு ஒன்றிய அரசு எடப்பாடிய நினைச்சு அமித்ஷா எங்களை கருதாத எச்சரிக்கை. இருபத்தி ரெண்டாம் தேதி திருநெல்வேலிக்கு வர்றாரா அமித்ஷா, பூத்து ஏஜென்ட்டை பார்க்க. பூத்துக்கே உனக்கு ஆள் இல்லையே, பூத்து கமிட்டி போட இல்லாத கட்சி எப்படி ரெண்டாவது இடத்துக்கு வந்துச்சு? இங்கே வாக்கு திருட்டு நடந்திருக்கு, தமிழ்நாட்டிலேயே வாக்கு திருட்டு நடந்திருக்கு. நிப்பாட்டு பார்ப்போம், நாளைக்கு அமித்ஷா நெல்லைக்கு வரையில தமிழ்நாட்டில் இருக்கிற எழுபத்தஞ்சாயிரம் பேரை பூத்து கமிட்டிக்கு ஆளை பா நிப்பாட்டு பார்ப்போம், நிறுத்த முடியுமானால? ஆனா இன்னைக்கு எடப்பாடியுடைய நிலைமை எப்படின்னு கேட்டா, குரங்கு கையில் கிடைத்த பூமாலையாக அதிமுக என்ற மிகப்பெரிய கட்சியை ஒன்றிய அரசு இன்றைக்கு எல்லாத்தையும் மிரட்டி வச்சிருக்கு. சின்னம்மா சசிகலா ஒரு ஆளுமை, ஆனா அந்த ஆளுமை ஒன்றிய அரசு மிரட்டி வச்சிருக்கு. அதே போன்று டிடிவி மிரட்டி வச்சிருக்கு. ஓபிஎஸ் கொஞ்சம் எந்திரிச்சிருக்காரு, கொஞ்சம் எந்திரிச்சிருக்காரு. நான் முழுமையா நிமித்துட்டான்னு சொல்ல மாட்டேன், நிமிற மாதிரி இருக்காருன்னு சொல்லுவேன்னா எப்ப வந்து அவர் திரும்ப குனிவாருன்னு சொல்ல முடியாது என்னால. ஏன்னா எல்லாம் வந்து முதுகுல புண்ணு, ஊழல் புண்ணு, முதுகு நிறைய லஞ்ச லாவணியத்துடைய புண்கள் இருக்கு. முழுமையா நிமிந்துட்டேன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு எடப்பாடி கையில இவ்வளவு பெரிய கட்சி கையில கொடுத்து எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை கொடுத்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஊர் ஊரா போய் உட்கார்ந்துகிட்டு thambidurai யார்? டெல்லியின் அதிமுகவின் முகம் thambidurai. ஒரு காலத்துல ஆங்கிலத்தில் பேசினால் அவ்வளவு அருமையா பேசக்கூடிய ஒரு ஆற்றலாளர், கல்வியாளர். அதிமுகவில் இருக்கக்கூடிய அறிவாளிகளில் thambidurai ஒருவர். தம்பித்துறையுடைய கால் தூசி கூட அறிவுக்கு நீ வரமாட்ட எடப்பாடி.
பேட்டியில உட்கார்ந்து இருக்கும் போது இருங்க இருங்கன்னு கையை தட்டுற thambidurai கையை. சுயமரியாதை உள்ள thambidurai இந்நேரம் அந்த கட்சியிலிருந்து வெளியே இருக்கணும் நான் எதிர்பார்க்கிறேன். இல்ல ஒன்று சேருங்க. எடப்பாடி அசைக்க முடியாத ஆளா? தூக்கி எறிய முடியாத நபரா? அதிமுகவில் இவ்வளவு இருமாப்பு எப்படி வந்துச்சு? மனித நேயமும் அன்பு நிறைந்த இயக்கத்தை நடத்தியவர் mgr. தொண்டர்களுக்காகவே அதிமுக உருவாக்கினார். தொண்டர்களுக்காகவே இந்த இயக்கத்தை நடத்தி காட்டினார் புரட்சி தலைவி அம்மா. ஒரு பொது வழியில நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மத்திய அமைச்சராக இருந்து தமிழ்நாடு சட்டமன்றத்திலையும் இருந்து அதிமுகவின் ஒரு அறிவாளி முகமாக திகழ்ந்திட்ட thambidurai இருங்க, கம்பராமாயணத்துக்கே கம்பர் எழுதுனான்னு சொல்ல தெரியாத ஒரு கேடுகட்ட முட்டாள் இருங்கன்னு சொல்றதை கேட்டுக்கிட்டு நீங்க உட்கார்ந்துருப்பான்னு நினைக்கிறியா thambidurai? உள்ள ஆரம்பிச்சிருச்சு வேலை. அதிமுகவில் மீண்டும் பிளவு வரும். அது மாதிரி sellur raju அவரை பார்த்தா கோமாளித்தனமா பேசுறாரு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு. பிஎஸ்சி அந்த காலத்திலே தியாகராஜ காலேஜில் படிச்சார். mgr மன்றத்திலிருந்து வந்தவர். இன்றைக்கு மதுரையிலுடைய அதிமுகவின் முகமா இருக்கக்கூடியவர். அந்த காரில் வாங்கன்னு சொல்ற அளவுக்கு இருமாப்பு படிச்ச தலைவரா? சென்னையில ஜெயக்குமார் பொதுவுடைமை இயக்கத்திலிருந்து அந்த குடும்பம் வந்தது, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்தாங்க. இன்றைக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் ஜெயக்குமாருக்கு உண்டு. அவருக்கு எதிராக கொம்பு செய்விடுற வேலூர்ல வீரமணிக்கு எதிராக, வீரமணி ஒரு சுயமரியாதைக்கார திராவிட இயக்கம் முன்னாள் அமைச்சர், சீவி விடுற. தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் அதிமுக ஒண்ணும் இல்லாம போச்சு. தென் மாவட்டத்தில் டெப்பு காலி. மதுரை கோட்டையிலேயே மூன்றாவது இடம். விருதுநகர்ல தான் தப்பி தவறி மூவாயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டுல தமிழ்நாட்டில் முப்ப நாப் முப்பத்தொன்பது தொகுதியில் அதிகமாக ரெண்டாயிரத்துல திமுக வெற்றி கோட்டையை நெருங்கிய இடம் விருதுநகர். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவருக்கு எதிர்த்து ஊத்தவாய udhayakumar இறக்கி விட்டு அங்க நாலால பிடிச்சிக்கிட்டு தர்றீங்க. இப்படி எல்லா மாவட்டத்திலையும் நீ ஆள் வச்சு ஓபிஎஸ் எந்த நிபந்தனையும் வேண்டாம், எனக்கு எந்த பதவி வேணாம், எந்த நிபந்தனையும் இல்லை, அதிமுக ஒன்றுபட வேண்டும், ஒரே நிபந்தனை தான், வர்றேன்றாரு, கை தூக்கிட்டாரு. அவரவே சேர்க்க மாட்டேன்னு சொல்றியே, நீ எப்படி தமிழகத்தை மீட்போம்ன்ற? பிஜேபியிடமிருந்து ஓ மகனை மீட்டுட்ட, பிஜேபியிலிருந்து ஓ சம்பந்திய மீட்டுட்ட, அதிமுக மீட்க வேண்டும் எடப்பாடி, நீங்க எப்படி போகணும்னு கேட்டா பிஜேபியிடமிருந்து, அமித்ஷாவிடமிருந்து, மோடியிடமிருந்து, ஆர் எஸ் எஸ் இருந்து அதிமுகவை மீட்பேன் வாங்க வெளியே கோடான கோடி அதிமுக தொண்டை உங்களை கை கொடுத்து வரவேற்க காத்திருக்கா. நீங்க அதை தவிர்த்து தமிழகத்தை மீட்போம். இன்றைக்கு தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில மிக முன்னோக்கி போயிட்டு இருக்கு. அனைத்து துறையிலும் தமிழகம் இன்றைக்கு உலக நாடுகளிலே தமிழகம் இன்றைக்கு தலை சிறந்த மாநிலமாக, நாடாக இன்றைக்கு உருவாக்கி வருகிறது. நீங்க தமிழ்நாட்டை மீட்க வேண்டிய அவசியம் இல்லை எடப்பாடி. உங்க மகனை மீட்டுட்டீங்க, பாராட்டுக்கள். உங்க சம்பந்தியை மீட்டுட்டீங்க, வரவேற்போம். அதிமுக எப்ப மீட்க போறீங்க? இதான் தொண்டர்களுடைய கேள்வி. mgr இன் ரத்தத்தின் ரத்தின் தொண்டர்கள் எடப்பாடியை பார்த்து வைக்கிற கேள்வி அதுதான். நீங்க என்ன பெரிய கூட்டம், உங்க கூட்டம் எப்படி சேர்ந்து உங்களுக்கு தெரியும்ல? எத்தனை கோடி கோடியை தெரு கோடியில இறக்கி விட்டுருக்கீங்க. கோற்றா பறக்குது தண்ணி, பிரியாணியா மிதக்குது, கோற்று மிதக்குது, பிரியாணி மிதக்குது, முந்நூறு தலைக்கு வேனு. உங்க பேச்சு, எடப்பாடி பேச்ச கம்பராமாயணத்துக்கு யாரு என்னன்னு தெரியாது, பேச்சை கேட்கறதுக்கா தெருலுதான். கலைஞர் பேச்சை கேட்ட தமிழ்நாடு இன்னைக்கு பேச்சுக்கெல்லாம் இல்லை. இன்னைக்கு வைகோ பேச்சை கேட்க வருவான், ஸ்டாலின் பேச்சை கேட்க வருவான், திருமாவை பேச்சை கேட்க வருவான். இன்னைக்கு பேச்சு குறைஞ்சி போச்சு. மக்கள் வந்து காட்சி ஊடகங்கள் உட்காந்துட்டாங்க. பேச்சாளர்கள் அந்த காலத்துல எவ்வளவு பெரிய பேச்சாளர்கள் இருந்தாங்க. அது மாதிரி எடப்பாடி என்ன பேசுறீங்க, புள்ளி விவரம் என்ன இருக்கு? எந்த புள்ளி விவரமும் இல்லை. அதனால தலைவர்கள், உடன் இருக்கக்கூடிய தலைவர்களை இன்றைக்கு அவ்வளவு அசிங்கப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, எந்த தகுதியும் இல்லாமல், அறிவை வளர்த்துக் கொள்ளாமல், தகுதியை வளர்த்துக் கொள்ளாமல், கட்சி கட்டமைப்பை பற்றி கவலைப்படாமல் கோடி கோடியாக கொள்ளையடித்த பணத்தை இன்று தெருக்களில் வைத்து கூட்டம் நினைக்கிறேன். இந்த கூட்டம் நிக்குமா? கூட்டி வரப்பட்ட கூட்டம், கூடிய கூட்டம் அல்ல இது. பணத்திற்காக வந்த கூட்டம், கோட்டிற்காக வருகின்ற கூட்டம், பிரியாணிக்காக வருகின்ற கூட்டம். இது கூடி கலையும் கூட்டம். எடப்பாடி உங்களை ஏமாத்துறாங்க, நீங்களும் ஏமாறுறீங்க. நீங்க ஏமாறுங்க, ஏமாத்துங்க, அது வேறு. அதிமுக என்ற திராவிட இயக்கத்தை கட்டி காக்க வேண்டும்.
அதனாலதான் நாங்க இன்னைக்கு அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணாவின் சிந்தனையை பெரியாருடைய கொள்கையை பரப்புவதற்காக, அதிமுகவை மீட்பதற்காக தான் அண்ணா உருவம் பொறித்த கொடியிலே எங்கள் தந்தை பெரியாரின் படத்தை இன்றைக்கு அடையாளப்படுத்தி உண்மையான அதிமுக தொண்டர்களை வாருங்கள் திராவிடத்தை மீட்போம் என்று அழைக்கிறோம். அது மாதிரி சொல்லுங்க, சொல்ல முடியலையே. அதனால இன்னைக்கு அதிமுகவை பிளவுபடுத்துகின்ற வேலையை, மென்மேலும் பிளவுபடுத்துகின்ற வேலையை பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் எடப்பாடியை முழுமையா கோர்ட்டு முதலமைச்சர் தான் ஒத்துருக்கான், முழுமையா ஃபுல் முதலமைச்சர்னு சொல்லல. அமித்ஷா இருபத்தி ரெண்டாம் தேதி வருவாரு சொல்ல சொல்றீங்களா? தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி அமையும், எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க அமித்ஷாவை. இருபத்தி ரெண்டாம் தேதி வர்றாரு. இந்த பேட்டியின் வாயிலாக சவால் விடுறேன், Udhayakumar உக்கு சவால் விடுறேன், எடப்பாடிக்கு சொல்றேன். எங்களை ஒத்துக்கிட்டாங்கன்றீங்களே. இருபத்தி ரெண்டாம் தேதி வருகிற அமித்ஷா பிரஸ் மீட்ல இப்ப ராகுல் காந்தி சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தான் இந்தியா கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான். தமிழ்நாடு தேர்தலுக்கு mgr காலமானாலும் அம்மா காலமானாலும் கலைஞர் காலமானாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக தலைமையிலான கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தான் சொல்லுவோம். இப்ப இந்தியா கூட்டணின்னு கிடையாது. இந்தியா கூட்டணி என்பது நாடாளுமன்றத்திற்கு ராகுலை பிரதமராக தேர்வு செய்வதற்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் இந்தியா கூட்டணி அத்தனை பேரும் சொல்றான். அது மாதிரி சொல்ல தயார் அமித்ஷா? எடப்பாடி சொல்ல வைக்க முடியுமா? உங்களை கோர்ட்டு ஃபுல்லா சொல்ல வைங்க. அதனால அவங்க வந்து வெற்றி பெற்றால் தொங்கு சட்டமன்றம் வருமானால் அதிமுகவை கைப்பற்றி நம்ம நிர்மலா சீதாராமனை அல்லது ஆர் ஆர் ரவியை முதலமைச்சராக போடணும்னு அவங்க திட்டம். அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு நூற்றுக்கு நூறு த தமிழ்நாட்டில் கால் பதிக்கிறதுக்கு வாய்ப்புன்றது கிடையாது. அவங்க திட்டம். அப்படி இல்லை என்றால் தப்பி தவறி வந்தால் அவங்க கணக்கு வேலுமணியவோ அல்லது செங்கோட்டையனை தான் அவங்க முதலமைச்சராகணும்னு நினைக்கிறாங்க. இது அவங்க திட்டம். ஏன்னு கேட்டால் நீங்கள் ஃபுல் சரண்டர், அவங்க கோர்ட்டு முதலமைச்சர்ன்றா நீங்கள் ஃபுல் சரண்டர். காரணம், மகன் திகார் செயலுக்கு போய்விடக்கூடாது, தன்னுடைய சம்பந்தியின் உறவினர் ராமலிங்கம் மாட்டிவிடக்கூடாது. இதற்காக புரட்சி தலைவரால் புரட்சி தலைவியாய் கட்டி காக்கப்பட்ட இயக்கத்தை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டீங்க. அடமானத்தை மீட்பதற்கு எடப்பாடி ரத யாத்திரை நடத்துங்கள், வரவேற்போம்.
நன்றி சார்.
நன்றி.